Tiruvannamalai Girivalam two thousand twenty five அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் நம்ம இந்த வீடியோவில் பகிர்ந்துக்க போகிறோம். டுவெண்ட்டி ஃபோரில் பயணிச்சிருந்தோம். ஆல்ரெடி சவுத் டியூப்பில் இருக்குது பாருங்கள். திருவண்ணாமலையோட ஒரு பகுதியே இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. கண்டிப்பாக வருத்தமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நடந்து போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா இந்த அர்த்தநாதீஸ்வரர் கோயில் முக்கியமாக விசிட் பண்ண வேண்டிய ஒரு கோயில். நடக்கிறதுக்கு ஃபுட்பாத்து, ரோடு ரெண்டுமே இருக்கும். ஆனால் ஃபுட்பாத்து ரொம்ப ப்ராப்பராக வச்சுருக்காங்க, நீங்கள் அதே யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய காஃபி, டீ, you know நிறைய ஹோட்டல்ஸ் எல்லாமே பா பாதையில் நீங்கள் ஸ்பாட் பண்ணுவீங்க. இது முக்கியமான ஒரு விஷயம். இலவச you know toilet எல்லாமே வந்து பேய் டாய்லெட்டாக மாற்றிருக்காங்க. அதில் என்ன சம்பாதிக்க போகிறாங்க அப்படின்றது எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். பஸ் ஸ்டாப்ஸ் எல்லாமே இந்த மாதிரி போஸ்டர் ஒட்டி வச்சுருந்தாங்க. கண்டிப்பாக ரொம்ப கொஞ்சம் கேவலமாக தான் இருந்தது. இது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இடுக்கு பிள்ளையார் கோயில் முக்கியமான ஒரு ஸ்பாட்டு, எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். நிறைய குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வரும் அது இதுன்ட்டு நிறைய சொல்கிறாங்க, நடக்கலாம். பஞ்சலிங்க தரிசனம் இதுவும் நீங்கள் ஸ்பாட் பண்ணுவீங்க. அஞ்சு லிங்கங்கள் அந்த மலை உங்களுக்கு தெரியும். நான்கு லிங்கம் வந்து நான் ஸ்பாட் பண்ணேன், ஒன்று வந்து ஸ்பாட் பண்ணவே இல்லை. கண்டிப்பாக அது எந்த பொசிஷனில் இருக்குது அப்படின்றது கூட தெரில. நிறைய ட்ரை பண்ணி பார்த்தேன். உங்களுக்கு தெரிஞ்சால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஒரு வழியாக நம்ம ஈவினிங் ஆகிடுச்சு. நம்ம நடந்தது வந்து ஒரு த்ரீ தேர்ட்டி பிஎம் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி செவன் பிஎம்முக்கு கோயில் என்ட்ரன்ஸ் முன்னாடி வந்துட்டோம். க்ரௌடு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸு. கண்டிப்பாக திருவண்ணாமலை கிரிவலம் வந்து எல்லாரும் பண்ண வேண்டியது. வாழ்க்கையில் ஒரு முறையாவது நிறைய நன்மைகள் நடக்கும். நானும் இது ரெண்டாவது டைமு, கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம பண்ணுவோம். ஸோ எனக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான அனுபவமாக இருந்து திருவண்ணாமலை கிரிவலம். உங்களுக்கும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ பதிவில் சந்திப்போம். Thank you, bye.